அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒயிட் ரைஸோடும் சாப்பிட்லாம், அதே தான் வெரைட்டி ரைஸோடும் சாப்பிட்லாம், இட்லி சப்பாத்தி தோசை எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையும் சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவா. இந்த மாதிரி செய்திங்கன்னா நார்மலான உரம் ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக் தான் எங்கள் வீடியோ ஷேராகும். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமுக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். இப்போ என்ன செய்கிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது 1 கிலோ சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம். வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம், 5 பச்சை மிளகா, பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக ரம்பலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ ரம்பலை நல்லா பொரிஞ்சிருச்சு, சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லா இருக்கும், நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, அதனால் ஒன்றும் இல்லை, கடலெண்ணெய் சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப நல்லது. இதில் சூப்பும் நல்லது உடம்புக்கு. நாட்டுக்கோழி நல்லது. பிராய்லரோட நாட்டுக்கோழி தான் உடம்புக்கு நல்லது. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் நல்லது. குழந்தையெல்லாம் பிராய்லர் சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் பிராய்லர் சாப்பிடாம இருக்க மாட்டேங்குதுங்க. இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் பிராய்லரை விரும்பி சாப்பிடுதுங்க. நாட்டுக்கோழி விரும்ப மாட்டேங்குதுங்க. இப்போ எங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கா, நாட்டுக்கோழி விரும்ப மாட்டா, பிராய்லர் தான் விரும்புவாள். நான் மல்லு கட்டி சாப்பிட கொடுப்பேன், சாப்பிடுவாள். ஆனால் நாட்டுக்கோழி தான் ரொம்ப நல்லதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கணும், குலைவாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி குலைவாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கணும்னா சீக்கிரமாக தக்காளி குலைவாக வதங்கிடும். அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து வதங்கட்டும். தக்காளி நல்லா குலைவாக வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு ராசனை போகிற வரையும் அதை வதக்கிக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க முடிஞ்சால் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக அரைக்க முடிஞ்சால் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் வரமிளகாய் தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
சிக்கனை சேர்த்தாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு சேர்த்து உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வேட்டு வேகிற வரையும் சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் 1, 2, 3, 3 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம் பிரட்டி. இப்போ அந்த மிளகா பொடி மசாலா வேகிறதோட இந்த மசாலாவையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இதுவும் சேர்ந்து சிக்கனோட நல்லா வேகும். இப்போ பாருங்கள், தண்ணி தண்ணி விட்டு வெந்து தண்ணியெல்லாம் வற்றிருக்கு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ கிண்டி விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ விசில் போட்டுக்கலாம். இப்போ விசில் போட்டாச்சு. இப்போ இது ஒரு 5 விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் ஆவியெல்லாம் போயிடுச்சு, ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குதுன்னு. இப்போ சிக்கனெல்லாம் வெந்து நல்லா இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த நாட்டுக்கோழி குழம்புல நம்ம வந்து இதை சேர்த்து காய் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதோட சேர்ந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா காய் சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கிடுவோம். ஒரு விசில் வர ஒட்டி பார்க்கலாம் அந்த காய் வேகிறதுக்கு.
ஒரு விசில் வர விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில்லாம் போய் ஆவியெல்லாம் போய் விசில்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ சிக்கன் அந்த காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காயை சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசி இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் கறியெல்லாம் ரொம்ப கரைஞ்சி போயிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக இது கொதிக்கணும், கொதி வரட்டும். இப்போ இதில் நான் வந்து வறுத்து அரைச்ச பொடி இருக்குது. இந்த பொடிக்கு பேர் தாளி குழம்பு பொடி. இந்த பொடி வந்து கல்யாண வீட்டுகளில் தான் வைப்பாங்க தாளி குழம்பு. அந்த பொடியை வந்து கொஞ்சமாக மேலே சேர்த்துக்கிட்டோம்னா இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும், மணமாக இருக்கும். அதனால் இந்த பொடி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்குவோம். மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கிடலாம். கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஜம்முன்னு இருக்குது. ரொம்ப அம்போட்டு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும், அம்போட்டு எம்மியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வெள்ளை சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும், அம்போட்டு ருசியாக இருக்கும். இப்போ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சுவையாக சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை அமுக்கி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திப்போம். பாய்.